ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதிக்கிறோம். நூற்றி ஐம்பது நாட்கள் அழகாக ரெண்டு நாள் முடிச்சிட்டோம். மூன்றாவது நாள் அதுவும் திங்கக்கிழமை. இன்னைக்கு ஜெபம், இரவு ஜெபம் நைட்டு பத்து மணிக்கு மறந்துடாதீங்க. இந்த நாளில் ஒரு கேள்வியோடு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு துவங்க போகிறேன். ஆண்டவர் இந்த உலகத்தை அழிக்கணும்னு நினைச்சார்ல, அப்போது நோவாவுக்கு பிள்ளைகள் இருந்துச்சா இல்லையா? அழிக்கணும்னு அவர் நினைக்கும் போது கொஞ்ச நேரம் யோசிங்க, நோவாவுக்கு பிள்ளைங்க இருந்துச்சா இல்லையா? யோசிச்சிங்களா? அதே ஆறாவது வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நோவாவுக்கு அப்போ குழந்தைங்கள்லாம் கிடையாது. கல்யாணம் ஆயிருக்கு, ஆனால் குழந்தை கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னா, அதே ஆறாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்துல தான் நோவா சாம், காம், யாபேத் என்று மூன்று குமாரரை பெற்றான். அப்போ நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும், ஆறாம் அதிகாரத்துல அஞ்சாவது வசனம் ஆறாவது வசனம் தான் ஆண்டவர் இருதயத்துக்கு ஏன் தான் இந்த மனுஷங்களை பூமியில படைச்சோமோன்னு வேதனைப்படுறாரு. அப்பதான் முடிவெடுக்கிறாரு இந்த உலகத்தை அழிக்கணும்னு. அப்ப உலகத்தை அழிக்கணும்னு நினைக்கும் போது நோவா நோவா மனைவி இருக்கிறாங்க. நோவாவுக்கு தான் ஆண்டவருடைய கண்கள்ல தயவு கிருபை கிடைக்குது. அப்ப பிள்ளைங்களாம் கிடையாது. அப்ப ஆண்டவர் ஒரு முடிவு பண்றாரு, ஒரு குழந்தைக்கு பத்து மாசம்னா மூணு குழந்தைக்கு எத்தனை மாசங்க? குறைஞ்சது மூன்று வருஷத்துக்கு பிறகுதான் கர்த்தர் அழிவை நோக்கி அடையாளப்படுத்துறாரு. அதாவது பேழையும் கட்ட சொல்றாரு, அழிவை நோக்கி அடையாளப்படுத்துறாரு. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னா, இந்த பிள்ளைங்களாம் வளர பண்றாரு, இவங்களுக்கும் நல்ல இடத்துல பொண்ணு பார்க்க வைக்கிறாரு. எங்க உலகம் அழிக்கணும்னு நினைக்கும் போதுதான் ஆண்டவர் நோவாவுக்கு பிள்ளைகளே கொடுக்கிறாருன்னு நான் சொல்ல வரேன். அப்ப நல்லா புரியுதா உங்களுக்கு? புரிஞ்சுக்கிச்சா? அப்ப இந்த மூன்றாவது நாள்ல இந்த சத்தியத்தை நல்லா உள்ள வாங்கிக்கிட்டு இன்னைக்கு மண்டே அன்னைக்கு திங்கட்கிழமை இரவு பத்து மணிக்கு ஜெபத்துல நீங்க மறக்காம கலந்து கொள்ளுங்க. இன்னும் நிறைய ரகசியங்கள், இன்னும் நிறைய வெளிப்பாடுகளோடு கூட நம்ம ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. உங்களை சுத்தி ஏதாவது ஒண்ணு நடக்குதுன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தர வேண்டியதை தருவாரு, உங்களுக்கு வர வேண்டியதை வர வைப்பாரு, உங்களை அடைய வேண்டியதை அடைய வைப்பாரு. அங்க நடக்குது இங்க நடக்குது எனக்கு நடக்கலைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நடக்க பண்றதுதான் பிளானே, அதுதான் திட்டமே. அத்தனை அழிஞ்சு போகிற அத்தனை பேருக்கும் குழந்தைங்க இருக்கு. ஆனா நோவாவுக்கு குழந்தை இல்லை. நோவா குழந்தையினாலதான் புதிய வானம் புதிய பூமி அரராத்துல அடையாளப்படுத்தப்படும். அப்ப ஆண்டவர் பாக்குறாரு, கர்ப்பத்தை திறக்கிறாரு நோவாவுக்கு மனைவிக்கு. அப்போ நீங்க நிறைய பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்க, திருமணமாகாம கஷ்டப்படுறீங்க, வீடு கட்ட முடியாம கஷ்டப்படுறீங்க, வாகனம் வாங்க முடியாம கஷ்டப்படுறீங்க, வேலையில ஒரு பெரிய உயர்வு பெருக்கம் இல்லாம கஷ்டப்படுறீங்க, வாங்குற சம்பளம் பத்தலைன்னு கஷ்டப்படுறீங்க, பண தேவைகளால முழுகப்பட்டு இருக்கிற சூழல கஷ்டப்படுறீங்க. கர்த்தர் இந்த வெளிப்பாடை ஏன் உங்களுக்கு சொல்றாருன்னா, ஆண்டவர் ஒரு முடிவெடுக்கும் போது உங்களுக்கு தேவையான அத்தனையும் கொடுப்பார். மனுஷன் தடை பண்ணாலும் விட மாட்டார். மனுஷன் அதை தடையா வச்சாலும் அதை விடவே மாட்டார். கர்த்தர் தான் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு வர வைப்பார், உங்களுக்கு கொடுக்க வைப்பார். அதனால இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள், திங்கக்கிழமை சரியா இரவு பத்து மணிக்கு லைவ் ஸ்டார்ட் ஆகும். நீங்க கலந்து கொள்ளுங்க. இன்னும் நிறைய வெளிப்பாடுகள். எஸ், ஏன் ஆண்டவர் இருதய வேதனை அடைஞ்ச பிறகுதான் நோவா கண்களில் கிருபை நோவாவுக்கு கொடுத்த பிறகுதான் நோவாவுக்கு பிள்ளைங்க இல்லைன்னு ஆண்டவர் பார்க்கிறாரு. அதோடு இல்லாம நோவாவுக்கு பிள்ளைகளையும் கொடுத்து மருமகளையும் கொடுத்து அவனை எல்லாத்துக்கும் தயார்படுத்திட்ட பிறகுதான் ஒரு பக்கம் பேழையும் நடக்குது, ஒரு பக்கம் நோவா பிள்ளைகள் பேழைக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு ஆளாகவும் மாறுறாங்க. இது எல்லாத்தையும் ஆண்டவர் செய்கிறார். ஏன் இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வரும். பக்கத்தில் நடக்கிற அழிவை குறித்து பயப்படாதீங்க, மழையை குறித்து பயப்படாதீங்க, புயலை குறித்து பயப்படாதீங்க, போராட்டத்தை குறித்து பயப்படாதீங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற கடனை குறித்து பயப்படாதீங்க, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற உங்க சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை குறித்து பயப்படாதீங்க. ஒரு பக்கம் அதெல்லாம் நடக்கும், இன்னொரு பக்கம் நீங்க அரராத்துக்கு போவதற்கு ஆயத்தமாவீங்க. உங்களுக்கான பேழையை கர்த்தர் ஆயத்தப்படுத்துவாரு. அதுல பாதுகாப்பா உங்க குடும்பமும் நீங்களும் ஒவ்வொரு நாளும் இருக்கும்படி தேவன் உதவி செய்வாரு. அவருடைய அனுக்கிரகத்தினாலே உங்களை நடத்துவாரு, அவருடைய ஆளுகையினாலே உங்களை நடத்துவாரு, அவருடைய பிரசன்னத்தினாலே உங்களை நடத்துவாரு. அதை நம்ப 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 உங்க வாழ்க்கை செழிப்பாகுங்க, உங்க உங்க வாழ்க்கை அடையாளப்படுத்தப்படுங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன், இந்த மூன்றாவது நாள் இன்னைக்கு இரவு ஜெபம் நீங்க வந்து கலந்து கொள்ளும் போது நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்க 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 அவருடைய பிரசன்னத்துல நிறைக்கப்படுகிறவர்களாய், அவருடைய ஆவியிலே ஊற்றப்படுகிறவர்களாய், அவருக்குள்ள நம்ம இருக்கிறவர்களாய் மாற மாற மாற, பேடன்றது தேவ பாதுகாப்பு. அதை ஒரு மனுஷன் தான் செய்யறான், ஆனா தேவன் பாதுகாக்கிறார். அப்ப இந்த நாள்ல ஒரு விஷயம் நல்லா புரிந்து கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாதுகாப்புக்குள்ளதான் இருப்பீங்க. அரராத் என்ற மிகப்பெரிய துவக்கத்துக்குள்ளேயும் நீங்க போவீங்க. அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இந்த நூத்தி ஐம்பது நாட்கள் இரவும் பகலும் மாறி மாறி ஜெபிக்க போகிறோம். நாற்பது நாள் இரவும் பகலும் பொழிந்த மழை எவ்வளவு வலி வேதனையை ஜனங்களுக்கு கொடுத்ததோ அதை தாண்டி உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில தேவன் பல அற்புதங்களை செய்ய போகிறார். அதனால இந்த இரவு பகல் நூத்தி எண்பது நாள் ஜெபத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஜெபமல்லாமா? வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஜனங்க வாழ்க்கையில எஸ் நிறைய விஷயம் இல்லப்பா, ஆனா நீங்க கொடுப்பீங்க. நோவாவுக்கு கொடுத்தீங்க, கொடுக்க பண்ணீங்க, உயர்த்துனீங்க, பெருக பண்ணீங்க. அது அவங்க வாழ்க்கையில அடையாளப்படுத்தப்பட உதவி செய்யுங்க. மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் உங்களோடு இருந்து பெரிய காரியத்தை செய்வார். எதை குறித்து கவலைப்படாதீங்க.
வல்லமையுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். இந்த நூற்றி ஐம்பது நாட்கள்ல தொடர்ந்து கலந்து கொள்ளுங்க. முக்கியமா இன்னைக்கு திங்கட்கிழமை இரவு ஜெபம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்வார் நான் நம்புறேன். ஜெபிச்சுட்டு படுப்போம், நிம்மதியான தூக்கம் வரும். பேழைக்குள்ள இருக்கிற ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். காலையில அரராத்துல நிக்கிற ஒரு சூழலும் உண்டாகும். அப்படி கர்த்தர் நம்மளை நடத்துவார். மறக்காம கலந்து கொள்ளுங்க. உங்களால முடிஞ்சா சில பேருக்கு இதை பகிர்ந்து அவர்களையும் பார்க்க வைங்க, அவங்களையும் இந்த ஜெபத்துல உட்கார வைங்க. நூத்தி ஐம்பது நாள் ஜெபம் பண்ணுமேன்னு அவங்கள ஊக்கப்படுத்துங்க. கிடைக்காதது, தடையா இருக்கிறது எல்லாம் கிடைக்கும். கர்த்தர் பண்ணுவார். காட் பிளஸ் யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.